நான் நட்ட கிளைகள் என்று சொல்லி அந்த வசனத்துல மூன்றாவது காரியத்தை அவர் பேசுகிறார். என்ன நான் நட்ட கிளைகள் என்று சொன்னால் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலு ரெண்டு வசனங்களை வாசிக்கலாம். மத்தேயு பதினைந்து பதிமூணு பதினாலு ஊமையாய் ஒரு வார்த்தையை ஆண்டவர் பேசுகிறார். அங்க பாருங்க.
அவர் பிரதியுத்தரமாக, என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம்
அவர் பிரதியுத்தரமாக, என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும், அவர்களை விட்டுவிடுங்கள்,
வேரோடே பிடுங்கப்படும். அவர்களை விட்டுவிடுங்கள், அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராய் இருக்கிறார்கள்.
ம்
குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் குழியிலே விழுவார்களே என்றார்.
இருவரும் குழியிலே விழுவார்களே என்று. அப்ப பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடு, அது பாத்தீங்கன்னா நல்ல நாற்று மாதிரி தான் இருக்கும், வளர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆனா இயேசு சொல்றாரு அது வேரோட என்ன பண்ணுமா? யாரை குறித்து தான் பேசுறாரு அப்படின்னு சொன்னா அவரே சொல்றாரு, அவர்களை விட்டு விடுங்க, அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடரா இருக்கிறாங்க, எல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போறாங்க குழியில. ஏன் அப்படின்னு சொன்னா அவர்களை அவர் நேசிக்கல என்று சொல்லி அர்த்தம் அல்ல, அவர்கள் தவறான பாதையை அவர்களே தெரிந்து கொண்டார்கள். அதுதான் அதனுடைய அர்த்தமாய்க்கம். இதனுடைய மீனிங் உங்களுக்கு புரியணும் அப்படின்னு சொன்னா நான் சில வசனங்களை வாசிக்கிறேன், உங்களுக்கே புரிஞ்சிடும். அதுல மூன்றாவது வசனத்துக்கு போய் வாசிங்க. அதே அதிகாரத்துல இருக்க மூன்றாவது வசனம்.
அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை ஏன் மீறி நடக்கிறீர்கள்?
ம் பாருங்க, பரமபிதா நடாத நாற்று அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை மீறி நடக்கிறது. இப்ப தேவனுடைய வார்த்தைக்கு மேல பாத்தீங்கன்னா மனுஷனுடைய வார்த்தை பெருசா காணப்படும், மனுஷனுடைய போதனை பெருசா காணப்படும். நம்முடைய பாரம்பரியம், நாம் நடந்து வந்ததான, நாம் வளர்ந்து வந்ததான முறைகள் தேவனுடைய வார்த்தைக்கு மேலாய் காணப்படும் அப்படின்னு சொன்னா அவனை குறித்து வேதம் என்ன சொல்லுதுன்னா, தேவனால நடப்படாத நாற்றாய் அவன் காணப்படுறான், செழித்து இருக்கிறத போல இருப்பான், ஆனா வேரோடே புடுங்கப்படுவான் என்று சொல்லி வேதம் சொல்லுது. ஆறாவது வசனம்,
உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய தேவனுடைய கற்பனையை
பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை அவமாக்குகிறீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது ரெண்டும் அவனுக்கு முன்னாடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தேவனுடைய கற்பனை, அதாவது தேவனுடைய வார்த்தை, இன்னொன்னு பாரம்பரியம். ரெண்டு இருந்ததுன்னா சீர்தூக்கி பார்த்து எதை அவன் செலக்ட் பண்ணுவான்? பாரம்பரியத்தை செலக்ட் பண்ணும்போது அவன் என்ன பண்றான், இது சின்னதுன்னுவான், இது வந்து முக்கியம் இல்லைன்னு சொல்லுவான், இதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லுவான். அப்ப தேவனுடைய வார்த்தையை கற்பனையை எதனால் அவமாக்குகிறார்கள் சொன்னா பாரம்பரியத்தினால் அவமாக்குகிறார்கள். இவர்களை குறித்தும் அவர்களை ஃபாலோ பண்ணுகிறதான ஜனங்களை குறித்து வேதம் பேசுகிறது. பரமபிதா நடாத நாற்று என்று சொல்லி அவர்களை குறித்து பேசுது. ஒன்பதாவது வசனத்துக்கு திரும்ப வருவோம்.
மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று
மனுஷருடைய கற்பனைகளை ம் வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லி இருக்கிறான். பாருங்க, மனுஷருடைய கற்பனை. எனக்கு புரியல, வேதம் ஒண்ணுமே புரியல, அதனால இவர் சொல்றதை நான் என்ன பண்ணுவேன், கேட்டுக்கோ. அப்படி அல்ல, யாரு சொல்லி கொடுத்தாலும், சத்தியம் என்கிற பெயர்ல சொல்லி கொடுத்தாலும் வேத வார்த்தையின்படி இல்லை என்று சொன்னால் என்ன பண்ணக்கூடாது? நான் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன்னா இது என்னுடைய ரட்சிப்பு சம்பந்தப்பட்ட காரியம், நான் பரலோகத்துக்கு போகிற சம்பந்தப்பட்ட காரியம், என்னுடைய ரட்சகரை சம்பந்தப்பட்டதான ஒரு காரியம் இருக்கிறபடினால நான் வேத வார்த்தையினோடு கூட அது என்ன பண்ணுவேன்? ஒப்பிட்டு தான் பார்ப்பேன். மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து வீணா எனக்கு, நல்லா கவனிங்க, சரியான உபதேசம் இல்லாத சபையில செய்யப்படுகிற ஆராதனையெல்லாம் அருவருப்பானது. இந்த வசனம் தான் சொல்லுது. அவர்கள் மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களா என்ன பண்ணுவாங்கன்னா, உபதேசம் போதிக்கப்படுகிற இடம் சபைதான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. நீங்க சுவிசேஷ ஊழியம் சொல்லுகிற இடத்துல செல்கிற இடத்துல உபதேசங்களை என்ன பண்ண மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க. உபதேசங்கள் போதிக்கப்படுகிற இடம் சபை. அப்ப மனுஷருடைய கற்பனைகள் உபதேசங்களாக என்ன பண்ணுவாங்க, இதுதான் ஆண்டவருடைய கற்பனை, மனுஷருடைய கற்பனை சொல்ல மாட்டாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு எதுதான் பிரியம்? மனுஷன் கற்பனை பிரியமா, தேவனுடைய கற்பனை பிரியமா? சத்தமா சொல்லுங்க. தேவனுடைய கற்பனை தான் எல்லாருக்கும் பிரியம். அப்ப என்னென்ன கொண்டு வருவாங்க, இது தேவனுடைய கற்பனை என்று சொல்லி தான் கொண்டு வருவாங்களே ஒழிய இது மனுஷனுடைய கற்பனைன்னு சொல்லி கொண்டு வர மாட்டாங்க. அப்ப தேவனுடைய கற்பனை, ஆமா இது தேவனுடைய கற்பனை அல்லவா, ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி என்ன பண்ணுவாங்க ஜனங்க, அநேகர் ஏற்றுக்கொள்வாங்க. அப்ப எங்கெல்லாம் மனுஷனுடைய கற்பனை உபதேசங்களாய் எந்த சபைகளிலே போதிக்கப்படுதோ அது வீணான ஆராதனை என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாரு, சொல்லுகிறார்.